காலபுருஷனுக்கு பனிரெண்டு, காலபுருஷனுக்கு அயன சயனத்துக்குரியவர். விரயச்சனி முடிஞ்சு ஜென்மச்சனில இருக்கிறீங்க. பதினான்கு வயதா பார்த்து நடந்து கொள்ளுங்கள். இருபத்தெட்டு வயதா திருமணத்தை முடித்துக் கொள்ளுங்கள். நாற்பத்தெட்டு வயதா வியாபாரத்தை அகலக்கால வைக்காமல் கண்ட்ரோலா கொண்டு வாங்க. அறுபத்தெட்டு வயதா இறைவனை கும்பிடுங்கள். இதுதாங்க விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, வேற ஒண்ணும் இல்லை. அப்ப கண்டிப்பா ஏஜ், உங்களுடைய வயது பக்குவம் தான் முக்கியம். தசாபுத்திக்கு சனி திசைக்கு சந்திரன், சனி, ராகு, கேது, செவ்வாய், அந்த நிழல் கிரகமும் ஒளி கிரகமும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்கும் பொழுது மிக கவனமாக போக்குவரத்தில், கணவன் மனைவியிடத்தில், குழந்தைகளிடத்தில், சாப்பாட்டில், பாத்ரூம் போறது கூட கவனமாக. எங்க வேணாலும் கஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கணும். நம்ம எத்தனையில தப்பிக்கிறோம் பாருங்க, எத்தனையில தப்பிச்சு வர்றோம். அப்ப அந்த காலத்துல தொண்ணூறு வயசுல, நூத்தி இருபது வயசு, தொண்ணூறு வயசு, தொண்பது வயசுக்கெல்லாம் இருந்திருக்காங்க. எவ்வளவு தூரம் சவாலை சமாளி போட்டு வந்திருப்பாங்க. அப்ப அதுக்கெல்லாம் காரணம் விதி. அந்த மதி கதி, விதி மதி கதி, இந்த விதி மதி கதி தான், இந்த மூணு தான் அதுல முக்கியம். அப்படிப்பட்ட விதி மதி கதியை நம்ம ஜெயிக்கணும்னா பிரார்த்தனை, ஜெயிக்கணும்னா யாருக்கும் துன்பத்தை கொடுக்க கூடாது, ஜெயிக்கணும்னா நல்லது சொல்லணும், இல்லைன்னா சொல்லாம இருக்கணும். நல்லது சொல்லணும்னா சொல்லாம இருக்கணும். அப்படி பண்ணி கொண்டால் மீனராசி ஏழரை சனி பாதிப்பார். தவறாமல் விநாயகருடைய காரிய சித்தி மாலையை, ஓ அது ஒண்ணுமே தெரியலையா, உங்களுக்கு தான் படிச்சிருக்கீங்க தெரியுது, நான் பாமர மக்கள் தெரியலன்னா அதனால ஓம் கம் கணபதியே விக்னேஸ்வரா விநாயகா அந்த ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும். என்னை பிரதிஷ்டை பண்ண வேண்டாம், என் நாமத்தை பிரதிஷ்டை செய், என்னை பிரதிஷ்டை பண்ண வேண்டாம், என் திருநாமத்தை எழுது அப்படின்னு தான் எல்லா தெய்வமும் சொல்றாங்க. நாமத்துக்கு பேருக்குத்தான் புகழ், பேரும் புகழ். அதனாலதான் எல்லா மந்திர சொற்களுக்குமே வல்லினத்தை சொல்லி நம்ம சொல்றோம். அந்த அட்சரத்தை ஏன் அட்சரமும் வைக்கணும்? அட்சய திதினியும் கொண்டு வர்றாங்க. எல்லா திதியை விட அட்சய திதினியும் கொண்டு வர்றாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் மூணாம் நாள் திதி தான். அந்த அட்சய திதிக்கு மட்டும் ஏன் அந்த பவர்? அங்கேதான் லட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். அந்த அட்சய திதிக்கு தான் லட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். எல்லா செல்வமும் அஷ்டலட்சுமி வந்து சேரக்கூடிய இடம்.
அப்படிப்பட்ட அந்த மீனராசி நேயர்களுக்கு மிக கவனமாக, எல்லா நிலையிலும் கவனமாக வயதை பார்த்து கொண்டு இருந்தால் நிச்சயமாக எந்த தொழிலும் புதுசா ஆரம்பிக்காது. இருப்பதை சிறப்பாக வைத்துக் கொண்டு முடித்தால் வெற்றி உங்களுக்கு தான். அதுல மாற்று கருத்து அல்ல. காரிய சித்தி மாலை, ஆஞ்சநேயர் வழிபாடு, காலபைரவ வழிபாடு, ஜோதி வழிபாடு எல்லாம் பண்ணிட்டு வந்தா அந்த தாக்கங்கள் குறையும். ஒண்ணுமே வேண்டாம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திர யமாக்கிர சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வர சுவான்னு உங்களை சொல்ல சொல்லுங்க. உங்க நம்ம வீட்டுல சாதம் செய்யறோம், அதை அவங்க அம்மா காகத்தை கொஞ்சம் போய் வைக்கணும். இந்திரன் நேம இந்திரனை நல்ல ஜெபி, இந்திரன் தான் மறுரூபத்துல காகமா வர்றாங்க. அப்படி கொண்டு வாங்க. அப்படி வந்தா நிச்சயமாக நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கணும்.